குருவருள் ஆன்மீக மையம் கந்தசஷ்டி கவசம் படித்தல். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையில் நடனம் செய்யும் மயில் வாகனன் கையில் விழாலெனை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நேரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவ சரரரரரரிவன பவ சரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரவணப வருக வருக. அசுரர் குழி எடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்கை விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடை உடை சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் ஷண்முகன் தீயும் தனியொளியோவும் குண்டலியாம் சிவன் குகம் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் மாறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரு நூலும் முத்தணி மார்பில் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகன டிகு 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 குண டிகுன ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏறுக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசம் லீலா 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 வினோதென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்தோன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்துணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் வலாட்சிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புறக்கட முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டிய காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகள் உடனே பழகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் மொட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்தோதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்டா பாச கயிற்று கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலது ஆக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடாதோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடிதுயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இருங்க ஒளிப்புஞ்சுழுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பும் பித்தம் சூளை சயனமும் சுன் குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பெருதி பக்க பிளவை படுதொடை வாலை கடுவன் படுவன் கைதால் சிலந்தி பற்குத் தரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே அருதிரு மருகா அமராபதியே காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்த கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை என்றும் இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமார ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் நாடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் நாவினன் பூதியை நேசமுடன் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவர் நீ குரு பொறுப்பதுன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனின் மீது உன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பி பாலந்தேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்களும் வசமாய் திசை மனரென்பார் சேர்ந்தங்கு அருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தற்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தோனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சுரபத்மாவை துணிந்த கையினால் இருபத்தேழ்வர்க்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திருமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசை மயிலை நடனமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா.